திமுக ஆட்சியில் காவல்துறையில் புகார் அளிப்பவர்களின் விவரம் வெளியிடப்படுவதால் புகார் அளிப்பதற்கு பெண்கள் அச்சப்படுவதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சட்டசபை தேர்தல் வியூகங்கள், கட்சிக்கு புதிய உறுப்பினர்களை சேர்ப்பது, உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டை வழங்குதல் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய டி. ஜெயக்குமார், அதிமுக ஆட்சியின் போது மாநிலத்தில் மணல் குவாரிகள் முழுமையாக மூடப்பட்டதாகவும் தற்போது திமுக அரசு 13 மணல் குவாரிகளுக்கு அனுமதி அளித்திருப்பதாகவும் வெளியாகியுள்ள தகவல் அதிர்ச்சியளிப்பதாகவும் கூறினார். மக்களுக்கு எதிரான எந்த திட்டமானாலும் அதிமுக எதிர்க்கும் என்றார்.
அமலாக்கத்துறை அதை விசாரணை செய்து அந்த விசாரணையின் அடிப்படையிலே வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இயற்கை வளம் ஒட்டுமொத்தமாக சூறையாடப்பட்டு அதில் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் அடிப்படையில் இருந்த நிலையில் இந்த 13 குவாரிகளை திறப்பதற்கு எந்த வகையிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதிக்காது. மக்களை திரட்டி முழுமையான அளவிற்கு போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம்.
கிழக்கு கடற்கரை சாலையில் பெண்களை மிரட்டி சம்பவத்தில் புகார் அளித்தவர்களின் பெயர் வெளியிடப்பட்டிருப்பதாகவும் காவல்துறையில் புகார் அளிப்பதற்கு பெண்கள் அச்சப்படுவதாகவும் ஜெயக்குமார் குறிப்பிட்டார்.
காவல்துறையை பொறுத்தவரை ஒரு முறையான ஒரு நேர்மையான விசாரணை செய்து இதை பேர் பிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தி உடனடியாக குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தருவோம் மூலமாக தான் அடுத்த ஒரு பயம் இருக்கும். எஃப்ஐஆர் லீக் பண்ணுறது, அவங்க பேர் லீக் பண்ணுறதுன்றது பெண்களே ஒரு புகார் கொடுப்பதற்கு வந்து அஞ்சுகின்ற ஒரு நிலைமை திமுக ஏற்படுத்துது, திமுக அரசாங்கம் காவல்துறை ஏற்படுத்துது என்ற ஒரு அந்த நம்பிக்கை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படக்கூடாது.